Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தினைக்கு நூறு கிராம் கருவாடு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும், யார் யாரெல்லாம் கருவாடு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அசைவ பிரியர்களோட ரொம்ப விருப்பமான உணவுகளில் ஒன்றுனா கருவாடு சொல்லலாம். அதே சமயம் மற்ற அசைவ உணவுகளை விட இது விலை ரொம்ப குறைஞ்சது தான். குறிப்பாக தமிழ்நாட்டில், அதுவும் கடல் சார்ந்த பகுதிகளில் இருக்கிறவங்கள்ட்ட தினசரி உணவில் கட்டாயமாக இந்த கருவாடு இருக்கும். மீனை காய வச்சு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த கருவாட்டில் நிறைய சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இப்படிப்பட்ட கருவாடு தொக்கு செஞ்சு பழைய சோறோடு சேர்த்து சாப்பிட்டா அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். ஆனால் கருவாட்டில் உப்பு அதிகமாக இருக்கிறதுனால இதை சாப்பிட்றதுல நம்மள பலரும் யோசிப்போம். ஏன்னு பார்த்தோன்னா உப்பு இருக்குல்ல, அது உயிருக்கே ஆபத்தை உண்டாக்கும், பல நோய்களோட அபாயத்தை கூட அதிகரிச்சிரும் அப்படிங்கிற எண்ணத்தினால தான் எதையுமே அளவாக சாப்பிட்டா ஆபத்தானது அல்ல அப்படிங்கிற உண்மையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு கருவாடு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், யாரெல்லாம் சாப்பிடலாம், யார் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு கருவாட்டில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நல்ல பதமான மீனை கல் உப்பு கலந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு வெயிலில் காய வச்சு அதில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்து இருபது சதவீதத்துக்கு கீழே குறையிறப்ப கிடைக்கிறதுக்கு பேர் தான் கருவாடு. இப்படிப்பட்ட கருவாட்டை எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப நாள் சேமித்து வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்ல பதமான நூறு கிராம் மீனில் நூறுலேருந்து நூற்றி இருபது கலோரிகள் இருக்குது அப்படின்னா நூறு கிராம் கருவாட்டில் இருநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கலோரிகள் நமக்கு கிடைச்சிரும். நூறு கிராம் மீனில் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கிராம் புரோட்டீன் இருக்குது அப்படின்னா நூறு கிராம் கருவாட்டில் ஐம்பத்தஞ்சிலேருந்து எழுபது கிராம் புரோட்டீன் இருக்குது. உணவுகள்லையே அதிக அளவு புரோட்டீன் அப்படின்னு பார்த்தோன்னா அது கருவாட்டில் தான் இருக்குது. ஒரு நாளைக்கு நூறு கிராம் கருவாடு சாப்பிட்டாலே அந்த நாளைக்கு நம்ம உடம்புக்கு தேவையான புரோட்டீன் அப்படியே கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் கருவாட்டில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. இது மீனை விட கொஞ்சம் குறைந்த அளவில் இருந்தாலும் நம்ம உடம்புக்கு தேவையான ஒமேகா த்ரீ கருவாடு சாப்பிட்றதன் மூலமாகவும் நமக்கு கிடைக்கும். கருவாட்டில் இருக்கக்கூடிய முட்கள் இருக்குல்ல, அது மெல்லிசாக இருக்கும். அந்த முட்களோடு சேர்த்து அதனால் நம்ம சாப்பிட்றலாம். அப்படி சாப்பிட்றப்ப அதனால் நமக்கு கால்சியம் சத்து அப்படியே கிடைக்கும். அதுவும் பால் குடிக்கிறத விட மூணு மடங்கு, அதையும் விட அதிகமாக சொல்லலாம், பல மடங்கு அதிகமான கால்சியம் சத்து கருவாடு சாப்பிட்றதுனால நமக்கு அப்படியே கிடைக்கும். நுண் சத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த vitamin B twelve, selenium, iodine இது மாதிரியான சத்துக்களும் நமக்கு கருவாடு சாப்பிட்றப்ப அப்படியே கிடைக்கும்.
மொத்தத்தில் ஒரு நல்ல புரோட்டீன் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அசைவ விரும்பிகளாக இருக்கிறவங்களுக்கு கருவாடு ஒரு மிக சிறந்த தேர்வாக இருக்கும். கருவாட்டை குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டுற தாய்மார்கள், பெரியவர்கள் அப்படின்னு எல்லாருமே சாப்பிடலாம். யோசிக்கவே வேணாம் அதுக்கு. இப்போ யாரெல்லாம் கருவாடு சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? கருவாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா அதில் உப்பு அதிகமாக இருக்கிறது தான். அதுவும் நூறு கிராம் கருவாடு சாப்பிட்டாலே அஞ்சுலேருந்து ஏழு கிராம் உப்பு அப்படியே நம்ம உடம்புக்கு போயிடுது. அதுவும் ரெண்டு முறை நீங்கள் தண்ணியில் கழுவுனாலும் கூட உப்பு கண்டிப்பாக உடம்புக்கு போயிடும். சாதாரண மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் இது எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. ஆனால் ஏற்கனவே இதய நோய் இருக்கிறவங்க, சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க, உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க கருவாட்டை சாப்பிட்றதை தவிர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான மீனை எடுத்துக்கிறது நல்லது. சமீப காலத்துல ஸ்ரீலங்கால குழந்தைகளுக்கான உணவு பரிந்துரை அட்டவணை ஒன்று தயாரிச்சாங்க. அதுல குழந்தைங்களுக்கு ஆறு மாசத்துல இணை உணவை நம்ம ஆரம்பிக்கிறப்ப அதுல நெத்திலி கருவாட்டையும் அரைச்சி பொடி செஞ்சு அந்த இணை உணவோட ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பரிந்துரைச்சிருக்காங்க. இப்படி ரெண்டு ஸ்பூன் கருவாட்டு பொடி அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு பத்து கிராம் புரோட்டீன் அப்படியே ஈஸியாக கிடைச்சிரும். இதை நம்மளும் கூட பின்பற்றிக்கலாம். இந்த வீடியோல கருவாடு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, யாரெல்லாம் கருவாடு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் கருவாடை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.